தீபாவளி நல் வாழ்த்துக்கள். காசை கரியாக்கும் கலையை பற்றி ஒரு கவிதை. ஜெய் ஸ்ரீராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி நல் வாழ்த்துக்கள். பட்டாசு, தீபாவளி பட்டாசு, அதற்கான ஒரு கவிதை. காசை கரியாக்கும் நிலையா பட்டாசு, காரிருளை பேரொளியாக்கும் கலையா. காசை கரியாக்கும் நிலையா பட்டாசு, காரிருளை பேரொளியாக்கும் கலையா. கவலையை துறக்கத் தரும் விலையா, நாங்கள் கவலையை துறக்கத் தரும் விலையா, மகிழ்ச்சியை நாம் பெருக்கும் கலையா. மனதில் மகிழ்ச்சியை நாம் பெருக்கும் கலையா. காசை கரியாக்கும் நிலையா பட்டாசு, காரிருளை பேரொளியாக்கும் கலையா. விண்மீனே வியக்கும் வான வெடிகள், விண்மீனே வியக்கும் வான வெடிகள், கல் மனதை கலைக்கும் கண்ணி வெடிகள், கல் மனதை கலக்கும் கண்ணி வெடிகள். அயல் வீட்டாரே அதிரும் அணுகுண்டுகள், அயல் வீட்டாரே அதிரும் அணுகுண்டுகள், பயல்கள் வியந்து பார்க்கும் சரவெடிகள், பயல்கள் வியந்து பார்க்கும் சரவெடிகள். விஞ்ஞானம் வியக்கும் ராக்கெட்டுகள், விஞ்ஞானமே வியக்கும் ராக்கெட்டுகள், ஒளி கதிராய் பொழியும் வான்மழைகள், ஒளி கதிராய் பொழியும் வான்மழைகள். மெய்ஞானம் காட்டிய வழிகள், இது மெய்ஞானம் காட்டிய வழிகள், அஞ்ஞானத்தை அழிக்கும் ஒலி ஒளி கதிர்கள், அஞ்ஞானத்தை அழிக்கும் ஒலி ஒளி கதிர்கள். கிருஷ்ணனே கொண்டு வந்த சங்கநாதம், பரம்பொருள் கிருஷ்ணனே கொண்டு வந்த சங்கநாதம், அந்த கிருஷ்ணனின் கையில் சக்கர ஆயுதம், அந்த கிருஷ்ணனின் கையில் சக்கர ஆயுதம். கைவினை பொருளாகவே இங்கு வந்து, கைவினை பொருளாகவே இங்கு வந்து, ஓ தீபாவளி ஆகவே மிளிருது பட்டாசு, தீபாவளி ஆகவே மிளிருது பட்டாசு. காசை கரியாக்கும் நிலையா பட்டாசு, காரிருளை பேரொளியாக்கும் கலையா. நாங்கள் கவலையை துறக்கத் தரும் விலையா, எங்கள் மகிழ்ச்சியை பெருக்கும் பெருங்கலையா. தீபாவளி நன்னாளில் எல்லாரும் எல்லா செல்வங்களையும் பெற எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளியை வேண்டி ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வாதம்.